இன்று நாம் பார்க்கப் போகும் அரிய மற்றும் விசித்திரமான உயிரினம் கடற்பன்றி. பெயர் பன்றியைப் போல இருந்தாலும் இது ஒரு கடல் உயிரினம். ஆழமான கடல் அடிப்பகுதியில் சூரிய ஒளி கூட எட்டாத இருண்ட உலகில்தான் இந்த சீபிக் வாழ்கிறது. சீபிக் ஒரு மென்மையான ஜெல்லி போன்ற உடலுடன் இருக்கும். அதன் உடல் கிட்டத்தட்ட வெளிப்படையாக இருக்கும். சிறிய குழாய் போன்ற கால்கள் மூலம் கடல் மணலில் மெதுவாக நடக்கிறது. இந்த அசைவுகள் மிகவும் மென்மையாகவும் அமைதியாகவும் இருக்கும். சீபிக் எப்படி உணவு எடுக்கிறது தெரியுமா? கடல் அடிப்பகுதியில் இருக்கும் சிறிய கரிமத் துகள்களை உறிஞ்சி தன்னுடைய உணவாக மாற்றிக் கொள்கிறது. இதனால் கடலின் சூழல் சுத்தமாக இருக்கவும் இவை உதவுகின்றன. அதிகமாக இந்த உயிரினம் தனியாக வாழ்வதில்லை. பொதுவாக பல சீபிக்கள் ஒன்றாக கூட்டமாக நகரும். இவை சில நேரங்களில் 5000 மீட்டர் ஆழத்தில் கூட காணப்படுகின்றன. அவ்வளவு ஆழத்தில் அழுத்தமும் குளிரும் அதிகமாக இருந்தாலும் இந்த சிறிய உயிரினம் அங்கு எளிதாக வாழ முடிகிறது. மனிதர்களால் அரிதாகவே காணப்படும் இந்த சீபிக் கடலின் ஆழ உலகின் ரகசியங்களை நினைவூட்டுகிறது. நம் பூமியில் எத்தனை அதிசய உயிரினங்கள் இருக்கின்றன என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. இயற்கையை பாதுகாப்பது நம் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.